ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த உன்னுடைய உறவு இப்பொழுது அவராகவே உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. நிச்சயம் இதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதனால் என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் கவனமாகவும் சுதாரிப்பாகவும் இருக்க வேண்டும். இந்த உலகம் இன்னும் உன்னை போல் மாறவில்லையே என்று நீ அடிக்கடி நினைத்து கொள்கின்றாய். எத்தனையோ கவலை கஷ்டங்களை நீ தைரியமாக சாதித்து அனைத்திலும் வெற்றி பெற்று வெற்றி கிடைக்காவிட்டாலும் நிச்சயம் இதில் எனக்கு விருப்பம் இல்லை என்று ஒதுக்கி தள்ளி, அப்பா நீ நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன் தங்கமே. என்னுடைய முருகன் அப்பாவிற்கு பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது. மலிப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். நீ கூட ஒளிந்து போன துன்பம் என இத்தகைய நேரத்தில் நினைத்து பார்க்கின்றாய் தங்கமே. எதற்காக இவ்வளவு கஷ்டத்தை நாம் பட்டோம் என்று நீ எனக்கு என்னிடம் கேட்பாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றுமே தந்திட கிடையாது. நான் அதை உனக்கு ஒரு அனுபவமாக நான் கற்றுக் கொடுக்கின்றேன் தங்கமே. நீ ஏற்கனவே விதி என்ற வசத்தால் அனைத்தும் நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது நீ வேண்டாம் என்று சென்ற உறவு கூட அவர் தானாகவே மனம் மாறி உன்னிடம் வந்து பேச வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். இத்தனை நாட்களாக உன்னுடைய அன்பு மதிக்கப்படாத இடத்தில் இப்பொழுது திடீரென்று வந்து அன்பு காட்டிய பொழுது என்னவென்று அதில் நீதான் சுதாரிப்பாக இருக்க வேண்டும் தங்கமே. நிச்சயம் இதில் ஏதோ உன் மூலம் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். இந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் முதலில் நம்பாதே, ஆராய்ந்து பார். எதில் உண்மை இருக்கிறது என்று நீ தீர்க்க யோசித்து முடிவு எடு தங்கமே. அப்பொழுதுதான் எந்த பக்கம் நியாயம் இருக்கிறது என்று உன்னால் யூகிக்க முடியும்.
மனிதர்கள் அனைவரையும் நம்பி உன்னுடைய வாழ்க்கையை நீ வீணடித்து விட்டாய். இனி அவ்வாறு இல்லாமல் விழிப்புணர்வோடு என் பிள்ளை எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னை அப்படியே நான் இருக்கவும் வைப்பேன் தங்கமே. என்மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு நிழலாக என்றும் உனக்கு உறுதுணையாக உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.